வணக்கம் மக்களே. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட sarees collection, சுடி மெட்டீரியல், நைட்டிஸ் இந்த மாதிரி தான் இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க. வேஷ்டி சட்டையும் பார்த்தீங்கன்னா பல்கா நம்ம கிட்ட பெரிய குடோனாவே இருக்கு. வேஷ்டி சட்டைங்கன்னு தனி குடோனே நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு சூப்பரான கலர் அண்ட் வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம S L N S பிராண்ட்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் ஒரு சூப்பர்பான மெரூன் கலர், அதுக்கு தகுந்த மெரூன் கலர் உங்களுக்கான பார்டர் கொடுத்த வேஷ்டி. ஸோ கலர் இது ஒன்று தான் இருக்கா, ஒரு சைஸ் தான் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. ஓவரால் நிறைய சைஸஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சதே பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபார்ட்டி, ஒன்று ஃபார்ட்டி டூ, சாரி ஒன்று ஃபார்ட்டி டூ, ஒன்று ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் கலர், சூ ப்ரீமியமான ஒயின் கலர், ஒயின் கலருக்கான பார்டர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அண்ட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு கலர் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு ஜரி டைப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓவரால் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ தீபாவளி முன்னிட்டு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட நிறைய போயிட்டு இருக்கு. வேஷ்டி சட்டை நான் சொன்ன மாதிரி ஜரிலேயே இருக்கு. ஸோ சைசஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அண்ட் உங்களுக்கு உங்களுக்கு ஹேண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆஃப் ஹேண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த சைஸ்ல வேணாலும் எடுத்துக்கலாம், கலர் செட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். தீபாவளிக்கு ஃபேமிலியாக ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு செட்டாக போடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி நம்மகிட்ட ட்ரை பண்ணலாம். ஓவரால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. எனக்கு ஒவ்வொரு கலருக்கும் நூறு நூறு பீஸ் வேணாலும் நீங்கள் ரெடி ஸ்டாக்ல எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ பல்க் குவான்டிட்டி நம்ம வச்சுட்டு இருக்கோம்.